ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டி குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்காம வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகாரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர், இந்த குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகங்கள், குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமா யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறோம். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. யாருமே ஆசை இல்லாத மனிதனை யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமான்னு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதி பயிற்சியாகி செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி வரை பயிற்சியில இருக்கிறாரு. அப்ப இந்த நாட்கள் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, அதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது பாருங்க ஒரு விசேஷமான ஒரு பயிற்சி. இந்த குருவுடைய பார்வையில இந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆயிருக்காரு. அப்ப மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமையக்கூடிய பயிற்சியா தான் அமையும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, பொதுவாக மேச ராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தான் இந்த மேச ராசி. எதுலேயுமே தைரியமான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா மேச ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும். ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அப்ப தைரிய சிந்தனை மேச ராசிக்கிட்ட உண்டுங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுலயுமே தன்னம்பிக்கையாக இருக்கக்கூடிய ராசி மேச ராசி தான். எல்லா விஷயத்திலும் சரி ஒரு தன்னம்பிக்கையோட நிற்பாங்க. எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கலாங்கிற மைண்ட் சிந்தனை மேச ராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் என்ன எல்லா விஷயத்திலும் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. மேஷ லக்னமா இருந்தாலும் சரி, மேஷ லக்கணமா மேஷ லக்னமா இருந்தாலும் சரி, மேச ராசி மேச லக்னம் எல்லாத்துலயும் ரெண்டுமே பொருந்தும். அந்த பலன் பார்த்துக்குங்க. கொஞ்சம் உணர்ச்சி உணர்ச்சி வசப்படக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே நேர்மையா இருப்பாங்க மேஷ ராசிக்காரங்க. இதுலயுமே நேர்மையா இருப்பாங்க, நேர் வழியில போவாங்க. இவங்களுடைய குணம். ஏன்னா சூரியன் அப்ப தனக்குன்னு ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி எந்த ராசினா மேச ராசிக்காரர் தான். தன்மானத்தோட வாழக்கூடிய குணம் இருக்கும், ஒரு தைரியமான குணம் இருக்கும் மேச ராசி என்பவர்கள்ட்ட. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேச ராசிக்காரங்க. எந்த ஒரு விஷயம் தான் சரி விடாம முயற்சி பண்ணி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்டு சிந்தனை மேசராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்ர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். இப்ப ஜாதகத்துல உங்களுக்கு சுக்ர பகவான் எப்படிப்பட்ட ஸ்தானத்துல இருக்கிறாருன்னு பாருங்க. உங்களுடைய லக்னத்தை வச்சு உங்களுக்கு சுக்ர பகவான் எது மாதிரியான யோகமான இடத்துல இருக்கிறான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா நீங்க ராசி வந்து மேச ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்பாங்க. அந்த அடிப்படையில சுக்ர பகவான் எத்தனாம் பாவத்துல இருக்கார், நல்லா இருக்காரா நல்லா இல்லையா, நல்லா இல்லாம இருக்காரா, இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை எடுக்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியோலும் நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனை பாருங்க அப்படின்னு எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். இப்ப மேஷ ராசிக்கு இந்த சுக்ர பகவான் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார் பார்ப்போம். பொதுவா பாருங்க, கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறான் பார்ப்போம். உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார். உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல குரு பகவான் ரிஷப ராசில சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து நாலாம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்யறாங்க சிம்ம ராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல சூரியன் புதனும் சஞ்சாரம் செய்யறாங்க. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கன்னிகா ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல ராகு பகவான். இதுல பாத்தீங்கன்னா பொதுவா பாருங்க, இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மேச ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு சுக்கிரன் எத்தனாம் வீட்டு அதிபதினா இரண்டாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி. நல்லா பார்க்கணும். உங்களுடைய குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவான் தான் சொல்லணும். உங்களுடைய வருமானத்தை, இன்கம் வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான் சொல்லணும். உங்களுடைய பேச்சுத்தன்மையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான் சொல்லணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மனைவி மனைவி கணவனை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்லணும். பொதுமக்களுடைய சேவையில பொதுமக்களுடைய பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட கிரகம் எதுனா அந்த சுக்கிர பகவான் தான் சொல்லணும்.
நண்பர்கள், கூட்டு தொழில், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இது எல்லாமே இந்த ஏழாம் பாவத்துல வரும். அப்ப ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் யாருன்னா அந்த சுக்கிர பகவானை நம்ம எடுத்துக்கணும். இவங்க தான் இந்த மேச ராசியை பொறுத்தவரை இவங்களுக்கு இந்த பலனை, மேஷ லக்னத்துக்கும் சரி மேச ராசிக்கும் சரி, இது ரெண்டுக்குமே பொருந்தும். அந்த அதிபதி பாருங்க போயிட்டு ஆறாம் பாவத்துல நிக்கிறார். நல்லா பார்க்கணும். ஆறாம் பாவகத்துல ஆறுனா என்ன? நோய், எதிரி, பகை, கடன். இதுக்கு ஆறாம் பாவத்துல சொல்லுவாங்க, வழக்கும்பாங்க. இந்த ஸ்தானத்துல போய் இந்த சுக்கிர பகவான் இருக்கிறார். அப்ப இது எல்லாமே மேசராசிக்கு வந்துருமா அப்படின்னா இங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இதுல என்னன்னா, ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்ல ஒரு யோகத்துல, அதாவது திரிகோண ஸ்தானத்திலையும் கேந்திர ஸ்தானத்திலையும் நல்லா இருந்துட்டால் இது யோகமான பலனை கொடுத்துரும். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க சுக்கிர பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு போயிட்டா பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை மேசராசிக்கு பிரச்சனை கிடையாது, பிரச்சனைக்கு வேலை இல்லைன்னு நான் சொல்லுவேன். அடுத்து இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, கன்னி ராசியில அவர் நீசம் நீசமாகிறாரு, சுக்கிரன் ரெண்டும் ஏழும் போய் நீசமாகுது, அப்ப குடும்பம் போய் நீசமாகுது, மனைவி போய் நீசமாகுதும்பாங்க. மேச லக்கணம் மேச ராசி இதை தானே சொல்லுவாங்க, இதானே அவங்களுடைய எண்ணங்களை தோணும். இருந்தாலும் அங்கே நீச பங்கம் ஆகிறார் அவர். நல்லா பாருங்க, மேசராசி இதுக்கு முன்னாடி நடந்த பலன் வேற. மேசராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி நடந்த பலன் அதாவது பயங்கரமான ஒரு தடையான ஒரு பலனை பார்த்தீங்க. இதுக்கு முன்னாடி ராகு உங்க ராசியில இருந்தாரு, அது சொல்லவே வேண்டாம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடினா உங்களை பிரட்டி எடுத்தாரு. குருவும் சேர்ந்து இருந்தாரு. நிறைய விரைய செலவுகள், மருத்துவ செலவுகள், விரைய செலவு எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மேசராசி மேச லக்னக்காரர் தான். நல்லா பார்த்துக்கணும். ரொம்ப தடைகளை சந்திச்சாங்க. குடும்ப ரீதியில ரொம்ப வருமான இன்கம் சார்ந்த விஷயத்த ரொம்ப சந்திச்சிங்க. நண்பர்கள் பழக்க வழக்கத்துல நிறைய ஒரு தடைகளை சந்திச்சிங்க. கணவனை ஒற்றுமை சரியா இல்லை. இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா ஒரு யோகம்னு நான் சொல்ல முடியல. ஒரு பலவீனத்தை தான் சந்திச்சாங்க என்னை பொறுத்தவரையும் இந்த மேசராசிக்காரங்க. ஏன் வேலையே நிறைய பேருக்கு தடைங்க. வேலை உத்தியோகமே சரியாக இந்த ஒரு மாத காலமாக சரியா கிடைக்கல. வேலை உத்தியோகத்தில் தர, தொழில் சம்பந்தப்பட்டதுல பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ஏதோ ஒரு எழுத்துக்கு சம்பந்தமா ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு வழக்கு கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சுங்க யார் சந்திச்சவங்க யாருன்னா இந்த மேஷ லக்கணம் மேச ராசிக்காரா தான். சரி, இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் எப்படி கொண்டு போகும்? படிப்பு கல்வினா எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான இல்லை. நல்லா பாருங்க, இனி வரக்கூடிய எதிர்காலம் உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவானை எடுத்து பார்க்கும்போது ஒரு மூணாம் பாவத்துல போய் நிற்கிறார். மூணாம் பாவம் என்னென்ன வரும்? நம்முடைய முயற்சி. அடுத்து கல்விக்கு மூணாம் பாவத்தை எடுக்கணும்.
ஏன்னா புதனுடைய வீட்டுல செவ்வாய் இருக்காரு. அப்ப படிப்பு, கல்வி, புத்தி, அறிவு, இது எல்லாமே இந்த மூணாம் பாகம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த இடத்துல செவ்வாய் போய் ஸ்ட்ராங்கா உட்காந்துக்கிட்டார். நான் எல்லாமே நல்லது பண்றேங்கிறார். இது வந்து செவ்வாய் சொல்றாரு. இப்ப ரெண்டையும் நம்ம ஏழையும் எடுத்து பார்க்கணும்ல, அது போய் நீசமாகுது. அப்ப பெருசா பாதிப்பு வந்துருமா? மேச ராசியை பொறுத்த வரை பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் இங்க பாதிப்பா பாதிப்பு இல்லையான்னு உங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். இப்ப இது நீச பங்கு ராஜயோகத்துல போய் நிக்குது. என்ன ஆகுது? இது நீச பங்க ராஜயோகத்துல போய் நிக்குது. ஒரு பாவ கிரகத்தோட, நல்லா பார்க்கணும், பாவ கிரகத்தோட கேதுவோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் நிக்கிறார். சுக்கிரன் நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பார்த்தோம்னா பாத்தீங்கன்னா உத்திரம், அஸ்தம், சித்திரை, இந்த மூணு நட்சத்திரம் போவார். உத்திரங்கிறது சூரிய நட்சத்திரம். சூரியன் ஆல்ரெடி ஐந்தாம் பாவத்துல தான் ஃபுல்லாவே இருப்பார். செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி வரை பாத்தீங்கன்னா அவர் அங்கதான் இருப்பார். அதனால என்னைய பொறுத்த வரை எடுத்த முதல் பலனே நான் என்ன சொல்லுவேன்னா, வருமானம் இன்கம் சூப்பரா இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக சொத்து வழக்குல உள்ள பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் பண்ற விஷயக்கூடிய காதல் திருமணம், திருமணத்தில் உள்ள தடைகள், இது எல்லாமே நீக்கி கொடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் வந்துடும். இப்போ குடும்பத்துல வருமானம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். அரசாங்க சம்பந்தமா, அதாவது படிக்கக்கூடிய மாணவ மாணவி சொல்றேன், இந்த சுக்கிர பெயர்ச்சியில அரசாங்க சம்பந்தமா யாரெல்லாம் நீங்க முயற்சி பண்றீங்களோ அனைவருக்குமே அரசாங்க வேலை கிடைக்கும். ஏன் அரசாங்க வேலை கிடைக்கும், என்ன காரணம் கேட்டீங்கன்னா, சுக்கிர பகவான் சூரியனுடைய கால்களை போறார். அந்த சூரியன் ஐந்தாம் பாவத்துல நிற்கிறார். அப்ப அவருடைய கால் நட்சத்திரத்துல போகும்போது அங்க கண்டிப்பாக அரசாங்க தொடர்பு வேலையை கொண்டு வந்து காட்டுறாரு. அப்ப அரசாங்க வேலை வரும். ஏன்னா பேச்சுக்கு ரெண்டாம் பாவம் தானே தொழில் ஸ்தானம். அப்ப அரசாங்க தொடர்பு கண்டிப்பா வந்தே தீரும். அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தத்துல போவார் சந்திரனுடைய கால்கள். அப்ப இடம் விட்டு இடம் அரசாங்க வேலை பாக்குறவங்க, இல்ல வெளியூர்ல போய் வேலை பாக்குறவங்க, வெளிநாட்டை வேலை பாக்குறவங்க எல்லாம் பாருங்க, வேலை உத்தியோகம் சூப்பரா அமையும். ஒரு உயர்ந்த பதவிக்கு போவாங்க வேலை உத்தியோகத்துல. என்ன ரீசன்னா, ஆறாம் வீட்டதிபதி சூரியனோட சேர்ந்து புத சூரிய புத ஆதித்ய யோகத்துல இருக்கு. அதாவது புத ஆதித்ய யோகத்துல இருக்கிறதுனால ஒரு தலைமை பொறுப்புக்கு வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் சரி, வெளியூர்ல வேலை பார்க்கணும் சரி, இல்ல வேற கண்ட்ரியை விட்டு கண்ட்ரி மாறவங்களும் சரி, நல்ல ஒரு அனுகூலத்தை இந்த மேச ராசிக்கு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனத்தை மாத்துறது எல்லாமே இந்த சுக்கிர பயிற்சியில நீங்க பண்ணிக்கலாம். செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதிக்குள்ள இந்த மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. திருமண தடைகள் இல்லை. எல்லாரும் சொல்லுவாங்க ஏழாம் வீட்டு நீசம் ஆயிட்டா, நீசமானாலும் உங்க மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. திருமணத்துல எந்த ஒரு தடையுமே வராது. அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், அடுத்து எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட துறை, மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு.
அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்மகிட்ட நிறைய ஜாதகம் பார்த்துட்டு இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்காது. கண்டிப்பா அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை அந்த சுக்கிர பயிற்சி கொடுத்தே தீரும். அஞ்சுல சூரிய புதன் இருந்தா அமோக யோகம்பாங்க. பெருங்கொண்ட பணம்னா இப்ப உங்களுக்கு வரக்கூடிய நேரம் வரும் பாருங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க அந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. பெண்கள் சாதிக்கலாம். I T I field, share marketing, commission agency, இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இப்ப நட்சத்திரம் பார்க்கும்போது பலன் பார்க்கும்போது அஸ்வினத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, ரொம்ப தடையில பார்த்துட்டீங்க. ஏன்னா நீங்க ரொம்ப தன்மானத்தை பார்க்கக்கூடிய ஆளுங்க, தனிமையை விரும்புவீங்க, தன்மானத்தை பார்ப்பீங்க. எதுலையுமே ஒரு பிடிவாத குணம் உங்கள்ட்ட இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. நீங்க போகக்கூடிய பாதை வெற்றி பாதை. நீங்க நினைச்ச காரியத்தை இப்ப சக்சஸ் பண்ணக்கூடிய நேரம், நிரந்தரமா வேலை கிடைக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா கொண்டு போக, தொழில நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இப்ப கடன் உதவி எங்க போய் கேட்டாலும் கடன் உதவி உடனே இருக்கும். உடல் உபாதை பெருசா வராது. வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுலாம் இனிமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் யோகம் கண்டிப்பா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. மருத்துவத்துறை நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பரணியத்துல பிறந்தவங்க ரொம்ப இப்ப இந்த நேரம் எப்போதுமே உங்க குடும்பம் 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 ஃபேமிலி ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா பரணி நட்சத்திரக்காரர் தான். வருமானத்தை பத்தி, குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப ஒரு நாகரிகமா இருப்பாங்க. செய்யக்கூடிய வேலையை ஒழுங்கா செய்யக்கூடிய நபர் யாருன்னா அந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இவங்களுக்கு பாருங்க, இனிமே குடும்பம், ஃபேமிலி, வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாங்க. வெளிநாடு வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல அனுகூலம். கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. இதுல கொஞ்சம் கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி பார்த்தா இந்த வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா போகும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம ஜெயிக்க பிறந்தவங்கன்னா யாருன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமே இவங்களுடைய எதிர்காலம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. குடும்பத்துல நல்ல ஒரு சுபகாரிய சுப செலவு வருது. தொழில நல்ல ஒரு மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், கவர்மெண்ட் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு முயற்சி, அரசாங்க வேலை, அரசு மூணு அலுவலகம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், வேலை மாற்றங்கள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், பூர்வீக சொத்தில் உள்ள கலகங்கள், வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மற்ற இது மற்ற சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மேசராசிக்கு சூப்பரான பயிற்சியாக அமைகிறது.